மாதத்தின் முதல் நாளிலும் தேவனுடைய வார்த்தை பின்னிட்டு பாராதே. லூக்கா 9ஆம் அதிகாரம் 62ஆம் வசனம். அதற்கு இயேசு, கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதி உடையவன் அல்ல என்றார். இந்த சம்பவம் இயேசுவை பின்பற்றி வர தயாராக இருக்கிற ஒரு நபர் மரித்தோரை அடக்கம் பண்ணிவிட்டு வருகிறதாக சொல்லும்போது தேவன் சொல்றார், மரித்தோரை மரித்தோர் அடக்கம் பண்ணட்டும், நீ தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி பிரசங்கம் பண்ணு என்று சொல்லும் பொழுது இன்னொரு நபர் சொல்லுகிறார், நான் உங்களை பின்பற்றி வருகிறேன், ஆனாலும் முன்பு நான் போய் வீட்டில் இருக்கிறவரிடத்தில் அனுப்புவித்து கொண்டு வரும்படிக்கு எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுதுதான் தேவன் சொல்றார், கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிறவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவன் அல்ல என்று. பின்னிட்டு பாராதே என்ற காரியத்தை நாங்கள் ரெண்டு விதமாக நோக்கலாம். ஒன்று நாங்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய சமூகத்தில் வந்துட்டோமா இருந்தால் மறுபடியும் பழைய வாழ்க்கையை பின்னிட்டு பார்த்து பழைய வாழ்க்கைக்கு திரும்ப கூடாது. ஏதாவது ஒரு காரியம் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை நாங்கள் விட்டுட்டு வந்துட்டோமா இருந்தா மறுபடியும் அந்த வாழ்க்கையை திரும்பி பார்த்து மறுபடியும் அந்த பாவமான காரியத்துக்குள்ள நாங்கள் விழக்கூடாது. ரெண்டாவது காரியம், இவ்வளவு காலமாக தேவன் எங்களை நடத்தி இருக்கிறார். இந்த வருடம் பிறந்தும் 5 மாதங்கள் முடிவடைந்து விட்டது. தேவன் இதுவரைக்கும் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு பாதையில நடத்தி இருக்கிறார். இதுவரை காலமும் நடத்தினவர் இனிமேலும் நடத்துவார் என்று தேவனை விசுவாசித்து பின்னிட்டு பார்க்காமல் முன்னோக்கி நடக்கிறவர்களா இருக்கணும். வேதத்துல பின்னிட்டு பார்க்கிறதால நடந்த சம்பவம் எங்களுக்கு தெரியும். சோதோம் கொமோரா பட்டணத்தை தேவன் அழிக்கிறதாக முடிவெடுத்ததன் பிற்பாடு லோத்துவனுடைய குடும்பத்தை தேவன் பின்னிட்டு பாராமல் போக சொல்லி சொல்லும் பொழுது லோத்துவனுடைய மனைவி பின்னிட்டு பார்த்ததன் நிமித்தம் அவ உப்பு தூணா மாறுறதாக நாங்க வேதத்துல படித்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய சமூகத்திற்கு வந்ததன் பிற்பாடு, ஊழிய பாதையில் வந்ததன் பிற்பாடு ஒரு காலமும் நாங்கள் பின்னிட்டு பார்த்து உப்பு தூணா மாறி போகாம தேவனை முழுவதுமாக விசுவாசித்து முன்னோக்கி நடக்கிறவர்களா இருக்கணும். Have a happy month.